விருச்சக ராசி ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். விநாயக பெருமான் நிறைய வெற்றிகளை விருச்சக ராசிக்கு கொடுக்கட்டும். விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது என்ன சொல்லுங்க? விநாயகர் சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரம் அசைஞ்சு கொடுக்க மாட்டார். அசைஞ்சு கொடுக்காததுனால வெற்றி பெறுவார். நிறையா எத்தனையோ கோயில் இருக்கலாம், எத்தனையோ இறைவனை நம்ம கும்பிடுவோம். ஆனால் எல்லாரும் பிள்ளையாரை கும்பிட்டு தான் எல்லாரும் கும்பிடுவாங்க. பிள்ளையாரை கும்பிடாமல் யாராவது கும்பிடுவாங்களா? கிடையாது. ஏன்னா இந்த ஸ்மார்ட் திட்டம்ங்கிறதுலாம் இன்றைக்கி ஸ்மார்ட் சிட்டிலாம் இருக்க, ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறது, இதையெல்லாம் பிள்ளையார் தான் கற்றுக் கொடுத்தார். நமக்கு ஸ்மார்ட்டு கற்றுக் கொடுத்ததே பிள்ளையார் தான். உட்கார்ந்த இடத்துல வெற்றி அடையிறது. யாரெல்லாம் நம்ம வெற்றி அடைய மாட்டான்னு நினச்சிக்கிட்டே இருப்பானோ அவனையெல்லாம் தோக்க வச்சிடுறது. அவன் ஜெயிச்சிடறேன்னு நினச்சிக்கிட்டே இருப்பான். இருமாப்பில் இருக்கிறவனையெல்லாம் இருக்கிற இடம் இல்லாமல் தள்ளுறது. இதெல்லாம் இந்த விநாயகர் பண்ணுவார். இந்த அப்படிப்பட்ட விநாயகருடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இது எல்லாமே அப்படியே விருச்சகத்துக்கு பொருந்தும். நீங்கள் யாரையும் எதிர்த்து தோக்கடிக்க வேணாம். ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களாம் ஜெயிக்கவே முடியாது, தோற்று போயிடுவான். தோற்று இருக்கிற இடம் இல்லாமல் போயிடுவான். நீங்கள் ஜெயிக்கவே மாட்டீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருப்பான், நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ விருச்சக ராசிக்கு உட்கார்ந்த இடத்துல கோல் அடிக்கலாம். அதான் விநாயகருடைய தத்துவம். ஸ்மார்ட்டாக நிறைய யோசனை பண்ணுங்க. எதை யோசனை பண்ணுறீங்கன்னு யாருக்குமே தெரிவிக்க வேண்டாம். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. விநாயகரை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க இந்த 138 நாட்கள். சனி வக்கர பயிற்சி, இந்த வக்கர பயிற்சியால் நடக்கக்கூடிய விபரீத ஆட்டம், இந்த ஆட்டம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் உலக அளவில் உங்களை காட்டப்போகுது. ஊருக்கு இல்லை, உலகத்துக்கு. உங்கள் குடும்பத்தில் யாராவது உங்களை உதாசீனப்படுத்தியிருந்தா, உங்களை உங்கள் வீட்டில் உங்கள் நண்பர்களோ உங்களோட சகாக்களோ தொழில் ஸ்தானங்களில் இருக்கிறவங்களோ அசிங்கப்படுத்தியிருந்தா, இவர் ஒன்றுக்கு ஆகாதவர், இவர் வேஸ்ட், இவர் டம்மி பீஸ் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருந்தா, இது எல்லாம் மாறி இந்த 138 நாட்களுக்கு பிறகு இதோடைய வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும். இப்பேற்பட்ட ஆளை நான் போய் பேசிட்டேனேன்னு பேசினவங்களே உங்கள்கிட்ட வந்து ஆட்டோகிராஃப் வாங்கிப்பாங்க, இல்லை உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, இல்லை ஒரு டீயாவது வாங்கி கொடுப்பாங்க. ஆமாம், பேசினவன், திட்டினவன், அவமானப்படுத்தினவன், அவமானப்படுத்த நினச்சவன் என்னடா நடக்குது புரியாது. ஏன்னா இந்த வக்கரகதியில் சனி பகவான் வர்றதுனால இந்த விருச்சக ராசிக்காரர்கள் தான் மேலே விருப்பமே இல்லாதவனுக்கு ஒரு உதவி பண்ண போறீங்க. நீங்கள் பண்ணுற ஒரு உதவி, நீங்கள் பண்ணுற ஒரு பார்வை, உங்களுடைய பார்வை அவன் வாழ்க்கையை மாற்ற போகுது. அதனால் உங்களை எதிர்த்தவர்கள், துரோகிகள், விரோதிகள் இவங்கெல்லாம் கூட உங்கள்கிட்ட நண்பனாக போகிறாங்க. உங்கள் வாழ்க்கை மாறுது, திசை திரும்புது. சரியா 2/7/2025 முதல் 17/11/2025 வரை, ஆனி மாதம் 18ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். 138 days, 138. இந்த 138 நாட்கள் சனி வக்கரகதியிலே இருக்கிறதுனால உங்களை நினச்சி பல பேர் பீதி அடைய போகிறாங்க. இவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியலையே, இந்த அம்மா என்ன செய்ய போகுதுன்னு தெரியலையே, நாம் இந்த அம்மா சைலண்ட்டாக இருக்க. பொதுவாக தெரிஞ்சுக்கிங்க, விருச்சக ராசி சிரிச்சாங்கன்னா அதுக்கு பிறகு பெரிய மாற்றம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். விருச்சக ராசிக்காரவங்க கம்முன்னு இருந்தாங்கன்னா அதுக்கு பெரிய பெரிய மாற்றம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். விருச்சக ராசிக்காரவங்க உம்முன்னு இருந்தாங்கன்னா அதை விட பெரிய மாற்றம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். விருச்சக ராசிக்காரவங்க நார்மலாக இருந்தால் தான் நல்லது நடக்கும் எல்லாருக்கும். அப்படி நார்மலாக இல்லைன்னாலே விருச்சக ராசி யாரையோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. விருச்சக ராசிக்கிட்ட உண்மையான முகத்தை பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் சிவபெருமான் மாதிரி. சிவனும் விருச்சகமும் ஒன்று, நம்புங்க. சிவனுக்கு எந்த இடத்துல அவர் பார்க்குறாருன்னு கண்டுபிடிக்க முடியுமா? பாருங்க. அதே மாதிரி தான் சிவன் என்ன நினைக்கிறாருன்னு தெரியாது, எங்கே பார்க்குறாருன்னு தெரியாது. அதே மாதிரி விருச்சக ராசிக்காரர்களுக்கு 138 நாட்கள் சில பேருக்கு கோப பிழம்பாக காட்சி அளிப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அமைதியின் சின்னமாக இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு பார்க்குற பார்வைக்கு கருணாமூர்த்தியாக இருப்பீங்க. ஒவ்வொருத்தன் பார்க்குற பார்வைக்கு தகுந்த மாதிரி மாறி இருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள். ஸோ 138 நாட்கள் உங்களை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டான ஸ்கெட்ச் போடுங்க. ஓப்பனாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கூட்டம் நிறைந்த பகுதிகளில் அதிகமாக நீங்கள் இருக்காதீங்க. நீங்கள் இருக்கிற இடம் தனியாக இருக்கணும். நீங்கள் நிறைய யோசிங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் இப்போ உங்களுக்கு வரும். நல்ல சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வக்கரகதியால் உங்களுக்கு விபரீத வளர்ச்சி ஏற்பட போகிறது. இந்த வக்கரகதியால் நீங்கள் விட்டதை பிடிக்க போறீங்க. இந்த வக்கரகதியினால உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்னல்கள், இடைஞ்சல்கள் இதெல்லாம் மாறப்போகுது.
இன்னும் சொல்ல போனால் பண நெருக்கடிகள் தீரப்போகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரகதி இந்த விருச்சகத்துக்குத்தான் நல்ல யோகத்தை கொடுக்குது. ஆபத்து நீங்க போகுது. ஏதாவது இடம் மாறிடுவோமோ, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமாச்சே இப்போ போய் மாத்துறானே அப்படி நினைக்கிறவங்களுக்கு அந்த இடமாற்றம் இல்லாமல் காப்பாற்றப்படும். நான் இந்த நேரத்தில் இடமே மாறக்கூடாது அப்படி நினைக்கிறவங்களுக்கு அந்த இடமாற்றம் இல்லாமல் காப்பாற்றப்படும். இல்லைங்க நான் இடம் மாறினாதாங்க நிம்மதி அப்படி நினைக்கிறவங்களுக்கு அந்த இடமாற்றம் கிடைக்கப்படும். ஆக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய டைரக்ஷன் சரியாக உங்கள் மாற்றத்தை கொடுக்கும், நல்லதை கொடுக்கும், உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சனி வக்கர பயிற்சியினால் உங்களுடைய ஸ்கெட்ச் கரெக்டாக சக்ஸஸ் ஆகும். நீங்கள் பேசுகிற பேச்சுகள், நீங்கள் நடந்துக்கிற நடத்தைகள் மற்றவர்களால் புகழப்பட போகிறீர்கள். ஒரு நல்ல மனுஷனை நம்ம இவ்வளோ நாள் கோவப்பட்டுட்டோமேனு உங்கள் உறவுகள் ஃபீல் பண்ண போகுது, உங்களுடைய நண்பர்கள் ஃபீல் பண்ண போகிறாங்க, மற்றவங்களை ஃபீலிங்ஸ்குள்ளே ஆக்க போகிறீங்க விருச்சக ராசிக்காரர்கள். இந்த நேரம் பல பேருக்கு உங்கள் மீது காதல் ஏற்படும், பல பேருக்கு உங்கள் மீது ஆசை ஏற்படும், பல பேருக்கு உங்கள் மீது அன்பு ஏற்படும். ஒரு மாற்று குறையாத தங்கம் இவன் என்று பல பேர் உங்களை போற்றி புகழ போறாங்க. இந்த 138 நாட்கள் சனி வக்கர பயிற்சியினால் உங்களுடைய சேட்டையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நீங்கள் சிறப்பான மனிதராக இருக்க போறீங்க. எப்பயுமே சேட்டை பிடிச்சவங்க விருச்சக ராசிக்காரவங்க. இந்த ஹியூமர், ஜாலி இதெல்லாம் எப்பயுமே விருச்சக ராசிக்கிட்டே இருக்கும். குழந்தைத்தனம்னு சொல்லுவாங்க. எதுக்கு தகுந்த எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி மாறிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவங்க இந்த 138 நாட்கள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தன்னை பற்றி கவலைப்படாமல் மற்றவங்க சந்தோஷத்துக்காக கவலைப்படக்கூடிய நாட்கள். இது கவலைன்னு கூட சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்றை சாதிக்கணும், இவங்களுக்கு இதை கொடுக்கணும், நான் எடுத்துக்கிட்ட விஷயத்தை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு பிரயாசப்பட்டு சிவன் மீது நம்பிக்கை வச்சு அந்த சிவனோடு தொடர்பு கொண்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய அற்புதமான காலம் 138 நாட்கள். இதில் விருச்சக ராசிக்காரங்களோட யாரெல்லாம் பழகுறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நல்ல நிம்மதியாக போறீங்க. விருச்சக ராசிக்காரர்களால் மனசு சந்தோஷம் அடைய போகுது. அவங்களும் சந்தோஷமாக போகிறாங்க, மற்றவங்களையும் சந்தோஷமாக்க போகிறாங்க. ஸோ வக்கர பயிற்சி உங்களை வீணடிக்காது, விபரீத வளர்ச்சியை கொடுக்குது. இந்த வக்கர பயிற்சியினால உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த டவுனும் ஏற்படாது, அடுத்தடுத்த முன்னேற்றம் ஏற்பட போது. நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம். எங்கே வெளியில் போயிட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ளே வரும்போது புறங்கால் அலம்பிட்டு உள்ள வாங்க. ஒன்று, புறங்கால் அலம்பிட்டு உள்ள வாங்க. ரெண்டாவது, டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க.
டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க. இந்த வக்கர பெயர்ச்சியினால் உங்களுக்கு வாய்ப்புகள் கதவு தட்டப்போகுது. புது வாய்ப்பு கிடைக்கும். போகாத ஊருக்கு போவீங்க, கிடைக்காத வாய்ப்பு கிடைக்கும். அரிதான நண்பர்களை சந்திப்பீங்க. ஆபத்தான விஷயங்களை அகன்று நீங்க நல்ல விஷயத்துக்குள்ள வருவீங்க. இது ஒரு சிறப்பான நேரம். முத்திரை பதிக்கக்கூடிய நேரம். முத்திரை பதிக்கக்கூடிய நேரம். உங்க வாழ்க்கையில் உங்களுக்கு முதிர்ச்சி ஏற்படக்கூடிய நேரம். நல்லது நடக்கும். விருச்சக ராசிக்காரர்களை கவலை வேண்டாம்.